ராமேஸ்வரத்தில் அப்துல் கலாம் மணிமண்டபத்தை பிரதமர் நரேந்திர மோடி இன்று திறந்து வைத்தார். தற்போது இந்த மணிமண்டபம் பொதுமக்களின் பார்வைக்காக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து அங்கிருந்து நமது செய்தியாளர் தேவேந்திரன் தரும் கூடுதல் தகவல்களை இப்போது கேட்கலாம். தேவேந்திரன், சொல்லுங்க, கலாம் மணிமண்டபம் பொதுமக்களின் பார்வைக்கு திறந்து விடப்பட்டுள்ளது பற்றியும் தற்பொழுது பொதுமக்கள் எந்த அளவிற்கு அந்த மணிமண்டபத்தை பார்த்து வருகிறார்கள், இது குறித்தும் சொல்லுங்க தேவேந்திரன்.
நிச்சயமா மோகன், தமிழகம் முழுவதும் பரவலாக எதிர்பார்க்கப்பட்டிருந்த அப்துல் கலாம் மணிமண்டபம் வந்து இன்று திறக்கப்பட்டிருக்கிறது. முதல்வர் எடப்பாடி பழனிசாமி சகிதமாக பிரதமர் வந்து இன்று திறந்து வைத்திருக்கிறார். அந்த மணிமண்டபத்தில் தான் நம்ம இருக்கிறோம். நிறைய மக்கள் வந்து தொடர்ச்சியா வந்துகிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நாள் முழுவதுமே வந்து வந்திருந்த மக்கள் தற்பொழுது இந்த பகுதிக்கு வந்து வந்திருக்கிற கூடிய காட்சிகளை நம்மளால பார்க்க முடியும். இந்த மணிமண்டபத்துக்கு வந்து நிறைய பேர் வந்து சென்றுட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு தான் திறக்கப்பட்டிருக்கிறதுனால உள்ள வந்து செருப்பு அணிந்து செல்வதற்கு வந்து அனுமதிக்கப்படலை. செருப்பு வந்து வெளியேவே கழட்டி விட்டுட்டு தான் போகணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த மணிமண்டபத்துக்குள்ள செல்லலாம், மக்களோடு சேர்ந்து நாமும் அந்த மணிமண்டபத்தை பார்வையிடலாம். இங்கே நம்ம பார்க்கும் பொழுது நிறைய மக்கள் வந்து குவிந்திருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. அப்துல் கலாமுக்காக முழுவதும் வந்து புகைப்படங்கள் நிரப்பப்பட்டிருக்கு. அப்துல் கலாமினுடைய மிக முக்கியமான புகைப்படங்கள் எல்லாம் நிரப்பப்பட்டிருக்கு. இந்த மணிமண்டபம் ரொம்ப பெரியது. இதுல இரண்டு புறமும் அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. அந்த பகுதிகளில் வந்து பார்வையாளர்கள் செல்வதற்கு வந்து மறுக்கப்பட்டிருக்கிற பல இடங்களை நம்மளால பார்க்க முடிகிறது. அந்த பகுதிகளில் இன்னமும் வந்து வேலைப்பாடுகள் வந்து முழுமையடையலையோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தையும் அது எழுப்பியிருக்கு. இந்த இரண்டு புறமுமே வந்து மணிமண்டபத்துக்கான அந்த அருங்காட்சியகம் அமைஞ்சிருக்கு. ஆனால் அந்த பகுதிகளுக்குள்ள வந்து மக்கள் அனுமதிக்கப்படலை. நிறைய மக்கள் வந்து பார்வையிட்டுட்டு சென்றுட்டு இருக்கக்கூடிய காட்சிகளை நம்மளால பார்க்க முடியுது. நாம பார்க்கலாம். அந்த காட்சிகளை பார்க்கும் பொழுதே தெரியும் எவ்வளவு பேர் உள்ள வந்து ஆவலோட பார்க்கறாங்க இந்த மணிமண்டபத்தை அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இந்த மணிமண்டபத்தில் நம்ம சுற்றி பார்க்கக்கூடிய செல்லக்கூடிய இடம் இரண்டு புறமும் பார்த்தீங்கன்னா அப்துல் கலாமினுடைய மிக முக்கியமான புகைப்படங்கள், குறிப்பாக உலக நாட்டு தலைவர்கள், ரொம்ப முக்கியமான விஞ்ஞான சோதனைகள் அல்லது பள்ளி மாணவர்களிடையே ஆற்றிய உரை, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. இந்த பாதையினுடைய இருபுறமும் பார்க்கும் பொழுது ஒரு பூந்தோட்டம் மாதிரியான விஷயம் அமைக்கப்பட்டிருக்கு. கார்டனிங் ரெண்டு பக்கமே செய்யப்பட்டிருக்கு. நிறைய மக்களை வந்து கவர்ந்திழுக்கிற வகையில இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து செய்யப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகளை நம்மளால பார்க்க முடியுது. இந்த மையம், இந்த மணிமண்டபம் அப்படிங்கிறது ஒரு சதுர வடிவுல மைய பகுதியும் அதே போல அப்துல் கலாம் அவர்களினுடைய மறைவிடம் இருக்கக்கூடிய பகுதியும் அமைஞ்சிருக்கு. அதற்கு நேர்புறத்தில் ஒரு பாதை அமைஞ்சிருக்கு. இதுதான் முக்கியமான பாதை. இப்ப நாம வந்திருந்த பாதை அவசர கால வழியாக வைக்கப்பட்டிருக்கிற காட்சியை நம்மளால பார்க்க முடியுது. அங்க அதற்கான அறிவிப்பு பலகை வைக்கப்பட்டிருக்கு. இப்ப நம்ம செல்லக்கூடிய இடம் வந்து அப்துல் கலாம் மணிமண்டபத்தினுடைய மைய பகுதி. இந்த மைய பகுதியில தான் அப்துல் கலாமுக்கு வந்து ஒரு சிலை அமைக்கப்பட்டிருக்கு. இது பிரதமர் மோடி வந்து இன்று திறந்து வைத்திருந்தாரு. அப்துல் கலாம் வீணை வாய் வாசிப்பது போல ஒரு சிலை அமைக்கப்பட்டிருக்கு. வெண்கல சிலை போல இந்த சிலை காட்சியளிக்கின்றது. இந்த சிலையில நம்ம பார்க்கும் பொழுது அப்துல் கலாம் வீணை வாசிப்பது போலவும், அதே போல இந்த சிலையினுடைய இன்னொரு புறத்துல நம்ம பார்க்கும் பொழுது இங்க பகவத்கீதை புத்தகம் வந்து இடம்பெற்றிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கலாம்.
பகவத்கீதை புத்தகம் வந்து அப்துல் கலாம் வீணை வாசிக்கிறதுக்கு அருகில வந்து வைக்கப்பட்டிருக்கு. அதற்கான சுவடும் வந்து அங்க வைக்கப்பட்டிருக்கு. அதே போல இந்த மைய மண்டபத்துல சுற்றிலும் கலைப்படைப்புகள், அப்துல் கலாம் குறித்தான ஓவிய கலைப்படைப்புகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இந்த மணிமண்டபத்தினுடைய ரொம்ப முக்கியமான கலைப்படைப்புகள், குறிப்பா அப்துல் கலாம் வந்து விஞ்ஞானியா இருப்பது போல, குடியரசுத் தலைவராக இருப்பது போல, போன் பேசிட்டு இருக்கிறது போல, ஆராய்ச்சி செய்து கொண்டிருப்பது போல, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இங்க இருக்கிறத வந்து நம்ம பார்க்க முடியுது. அதே போல நிறைய இடங்கள்ல கோட்டிங்ஸ் அப்துல் கலாம் தன்னுடைய பேச்சுகள்ல பயன்படுத்தின, தன்னுடைய மேடை பேச்சுகளில் பயன்படுத்தின முக்கியமான வார்த்தைகள்லாம் இங்க இடம்பெற்றிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கலாம். குறிப்பா இந்த பகுதியில் நீங்கள் சூரியனை போல பிரகாசிக்க வேண்டுமானால் முதலில் சூரியனை போல எரிய பழக வேண்டும் அப்படின்னு அப்துல் கலாம் குறிப்பிட்டிருந்த ஒரு கோட்டிங்ஸ் இருக்கு. அதே போல இந்த பாதையில வந்து செல்வதற்கும் அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. இந்த இந்த பகுதியில வந்து செல்வதற்கான அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. ஆனால் அதே நேரத்தில் காவல்துறை உயர் அதிகாரிகள் அந்த சுத்தி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கலாம். இந்த பகுதியிலையும் ரெண்டு புறமும் வந்து முக்கியமான புகைப்படங்கள் வந்து அமைந்திருக்கக்கூடிய காட்சிகளையும் பார்க்க முடிகிறது. இந்த பகுதியில் நம்ம பார்க்கும் பொழுது இங்க ஒரு புத்தகம் வைக்கப்பட்டிருக்கு. இந்த புத்தகத்தை வந்து அப்துல் கலாம் பயன்படுத்திய புத்தகமா அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இதுல ரொம்ப முக்கியமான விஷயம், இங்க வந்து இது எல்லாம் எதற்காக வச்சிருக்காங்க, இது எதை குறிப்பதற்காக இருக்கு அப்படிங்கிற மாதிரியான எந்த ஒரு அம்சமும் இங்க குறிப்பிடப்படலை. எந்த ஒரு கலைப்படைப்பாக இருக்கட்டும் அல்லது புத்தகங்களாகட்டும் அல்லது அப்துல் கலாம் பயன்படுத்தின பொருளாகட்டும், அது என்ன மாதிரியான பொருள், ஏன் அது இருக்குது அப்படிங்கிறது குறித்தான எந்த ஒரு விஷயமும் இல்லை. அதே சமயத்துல சரியான கைட்ஸும் இல்லை. யார்கிட்ட கேட்டாலும் அதை பத்தின சரியான தெளிவு இல்லாம இருக்கிற நிலை பார்க்க முடியுது. ஆனால் இந்த பேஜை நம்ம படிக்கும் பொழுது முக்திக்கான வழி என்ன அப்படிங்கிறது குறித்தான ஒரு ஒரு பேஜா இந்த புத்தகத்துல வந்து இருக்கக்கூடிய நிலையை நம்மளால் பார்க்கலாம்.